இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா தேனி மாவட்டத்தில் தாங்க இருக்கும். தேனி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மயிலிடும் துறைன்ற கூடிய இருக்கிறதுல கூடிய வெள்ளி அருவி தாங்க இந்த அருவி பேர். வெள்ளி அருவின்னு பேர். வெள்ளி மலையிலேருந்து வரதால இந்த பேர் வந்து வெள்ளி அருவின்னு சொல்லிட்டுங்க. இங்கே தாங்க வந்திருக்கோம். நம்ம தேனி மாவட்டத்துக்கு இப்போ எதுக்காக போயிருக்கோம் பார்த்தோம்னா தேனியில் வந்து கருப்புசாமி கோயிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். கருப்புசாமி போகிற வழியில் இந்த இடம் இருக்குங்க. இங்கே வந்து குளிச்சுட்டு தாங்க கிளம்புறதாக வந்திருக்குங்க. இந்த அருவி எவ்வளோ இயற்கையாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு அவ்வளோ சுத்தமான தண்ணிங்க, நல்லா ஜில்லுன்னு இருக்குது.
வெள்ளிமலை வெள்ளிமலை.
உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க.
வெள்ளிமலை இது.
இங்கே குளிச்சுட்டு தான் நாங்கள் கருப்புசாமி கோயிலுக்கு கிளம்ப போகிறோம். நம்ம கருப்புசாமி கோயிலுக்கு வரவங்க எப்படி வரலான்னு பார்த்தோம்னா நம்ம வந்து விழுப்புரத்துலேருந்து நேராக திருச்சி, திருச்சியிலேருந்து திண்டுக்கல், திண்டுக்கல்லேருந்து தேனி ஏறிட்டிங்கன்னா அங்கேருந்து உப்புத்துறைன்னு ஒரு ஊர் பஸ் வருங்க. கவர்மெண்ட் பஸ் நிறைய வருது, ப்ரைவேட் பஸ்ஸும் ஒன்று ரெண்டு தாங்க வருது. அந்த பஸ்ஸில் நீங்கள் நேராக வந்து நம்ம கருப்புசாமி கோயிலுக்கு உப்புத்துறைன்ற ஊருக்கு வந்துடலாம். அங்கே வந்து நம்ம கருப்புசாமி கோயில் தரிசனம் பண்ணலாங்க. இன்றைக்கி ஆடி அமாவாசை, அதனால் நாங்கள் பார்த்தோம்னா கருப்புசாமி கோயிலுக்கு போகிறதாக வந்திருக்கோங்க.
எந்த தல?
கண்டிப்பாக வந்து இப்போ இந்த வீடியோ வந்து நானும் இப்போ தான் முதல் முறையாக வந்து நம்ம கருப்புசாமி கோயிலுக்கு போகிறோம்.
நல்லா தான் இருக்கு.
எப்படி இருக்குன்ற ஒரு எதிர்பார்ப்போடு தான் போயிட்டுருக்கோம். வாங்க நம்ம கருப்புசாமி கோயிலுக்கு உள்ளே கிளம்புவோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு நம்ம கருப்புசாமி கோயிலுக்கு வந்தாச்சுங்க. கருப்புசாமி கோயில் வந்து மாளிகை பாறைன்னு சொல்லுவாங்க. அந்த இடம் தாங்க இது. நம்ம வந்தாச்சுங்க. இப்போ கருப்புசாமி கோயிலுக்கு வர்றது பார்த்தீங்கன்னா கூட்டம் பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டங்க. லட்சக்கணக்கான மக்கள் அங்கே இருக்காங்க. நிறைய வாகனங்கள் இங்கே இருக்குது. இப்போ என்ன எல்லாம் நின்றுருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த குடத்தை எடுத்து பார்த்தீங்களா, அங்கே தான் அந்த குதிரை மேலே வந்து கருப்புசாமி குறி சொல்லக்கூடிய கருப்புசாமி பூசாரி வந்துட்டு இருக்காருங்க. இங்கே வந்து அவர் வந்து வரவேற்கிறது நிறைய மேலத்தளங்கள் வச்சு அவர் வந்து ஆலயத்துக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ மக்கள் ஆலயத்தில் அவர் வந்துட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக வந்து அவரை பார்க்குறது ஒரு பெரிய அரிதான விஷயம். நம்ம வந்து வந்தோடனே நேராக அவரை பார்த்தாச்சுங்க. பார்த்துட்டு இப்போ கருப்புசாமி கோயிலுக்கு தான் உள்ளே போக போகிறோம். இங்கே பாருங்கள், மக்கள் எல்லாமே வந்து அவர் வீடியோ எடுத்துகிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இன்னும் சிறிது நேரத்தில் கருப்புசாமி கோயிலுக்கு போக போகிறார். இப்போ கருப்புசாமி வந்துட்டுருக்காரு. அவர் அங்கே போயிட்டு தயாராகி சரியாக வந்து 12 மணிக்கு வந்து குறி சொல்ல ஆரம்பிப்பாருங்க. கண்டிப்பாக அவங்கவுங்களுக்கு நல்லது நடக்க சொல்லி தான் இங்கே வந்திருக்காங்க. கொஞ்சம் நெஞ்சம் கிடையாதுங்க, பல தொலைவில் இருந்து எல்லா மக்களும் இங்கே வந்துட்டுருக்காங்க. நம்ம வந்து அவர் என்ன சொல்கிறாரு என்ன பேசுகிறாருன்றதை நம்ம வீடியோவில் பார்ப்போங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம வந்து கருப்புசாமி கோயிலுக்கு தான் நடந்து போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், பக்கத்தில் இருக்கிற தென்னந்தோப்புலேருந்து எவ்வளோ வாகனங்கள் எவ்வளோ மக்கள் இங்கே காத்துட்ருக்காங்க பாருங்கள். இவங்க எல்லாருமே பார்த்தோன்னா நம்ம கருப்புசாமி கோயிலுக்கு வந்திருக்கவங்க தாங்க. எல்லாருமே வந்து அவங்கவுங்க வந்து தனித்தனியாக சமைச்சு சாப்பிட்டுட்டு இங்கே சாமியை பார்த்துட்டு வெயிட் பண்ணி சாமி பார்க்குறதுக்காக வந்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஆலயத்துக்கு வந்து நம்மளே இவ்வளோ நாள் போகாமல் இருந்து இப்போ தான் முதல் முறையாக போயிருக்கோம். அவ்வளோ கூட்டம் இருக்குங்க, அவ்வளோ மகிமை இருக்குது. கருப்புசாமினாலே ஒரு மகிமை தான். அதுவும் இந்த கருப்புசாமி வந்து சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கருப்புசாமிங்க. இப்போ தான் அவருடைய வருகைக்காக எல்லா மக்களும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க பாருங்கள், மேலே தாளத்தோடு அவர் வரவேற்கிறதுக்கு தான் நின்றுட்டுருக்காங்க. எவ்வளோ மேளங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காங்க மேலே அடிக்கிற எல்லாமே. இதுக்கு பக்கத்தில் தாங்க அவர் வந்துட்டுருக்காரு. குடத்தை எடுத்து பார்த்தீங்களா, அங்கே தான் அவர் வந்துட்டுருக்காரு. இப்போ கருப்புசாமி வந்து சரியாக வந்து இப்போ வந்து நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு 10, 10:30 இருக்குங்க வந்துட்டுருக்காரு. மக்கள் எல்லாமே அவர் தான் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அவர் வந்த கையோடு பார்த்தீங்கன்னா அவர் இறங்கிட்டு போயிட்டு ஆலயத்துக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் சிறப்பு பூஜைகள்லாம் பண்ணிட்டு தான் நம்ம விழாக்கள் நடக்கிறோம். இன்றைக்கி ஆடி அமாவாசைன்றதுனால பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டம் அதிகங்க. நிறைய தொலைதூர்லேருந்து நிறைய மக்கள் எல்லாமே வந்திருக்காங்க. இப்போ அதுக்காக தான் எல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சுக்க எவ்வளோ மேலத்தளங்களுடன் வந்து அவர் வரவேற்றுருக்காங்கன்னு சொல்லிட்டு. இந்த மேலத்தளத்தை வந்து ஏன் லைவாக போட முடியாதுன்னா பின்னாடி வந்து அவர் வரவேற்பது வந்து சினிமா பாடல்கள் போயிட்டுருக்கு. அந்த சினிமா பாடலை போட நம்மளுக்கு வந்து காப்பிரைட் வந்துட்டு உங்களுக்கு தெரியும். அதனால தாங்க நம்ம வந்து அதை போடலை. அதனால் வந்து அந்த வாய்ஸை கட் பண்ணி நம்ம வரதை பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம வந்து அவர் வந்து உள்ளே போயிட்டாருங்க. நம்ம இறங்கி வந்து இப்போ நாங்கள் வணங்குறதுக்கான இடத்துக்காக நம்ம கருப்புசாமி கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். இப்போ நாங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு குரூப்பாக தான் வந்திருக்கோம். வந்துட்டு சாமி பார்க்க தான் வந்திருக்கோம். நாங்கள் போயிட்டுருக்கோம். இந்த வழியாக தான் வந்து நம்ம கருப்புசாமி ஆலயத்துக்கு போகணுங்க. எங்கே பார்த்து உள்ளே போனோம்னா என்னென்ன ஐதீகங்கள் பண்ணுறாங்க, எப்படிலாம் எங்கள் சாமியை வணங்க வராங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா எல்லாமே இங்கே தெளிவாக தெரியும். நீங்கள் வெயிட் பண்ணாலே உங்களுக்கு இங்கே நீங்கள் பார்த்தாலே தெரியுது, இதுதான் கடை வெட்டுற இடம். இது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு வந்து கட்டைகளை வச்சு நெருப்பு மூட்டிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா மாலை வந்து தீமிதி பூமிதி விழா இருக்குங்க. அதுக்காக வந்து இந்த நெருப்பில் எரிஞ்சிட்ருக்கு. நீங்கள் பார்த்துட்டு இருந்தால் கருப்புசாமியுடைய சிலை இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அம்மனுடைய காளி அம்மனுடைய சிலையும் இருக்குங்க. இது பக்கத்தில் இருந்து தான் மக்கள் எல்லாம் வணங்கிட்டு உள்ளே போவாங்க. நம்ம பார்க்குற பார்த்தீங்கன்னா இந்த பார்க்குற வழியாக தாங்க இந்த வழி தான் உள்ளே வரணும். இதுக்கு வந்து இந்த இடத்துல வந்து வந்து நீங்கள் முடிஞ்ச கடை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இருக்கிற இடம் எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடை வெட்டுற இடத்துல இருக்குங்க. இங்கே பாருங்கள், கடை வெட்டுற இடம் தெரியும். இந்த இடத்துல நம்ம இருக்கோம். அங்கே வந்து கருப்புசாமி கோயிலில் வந்து வேறு எதுவும் போயிட்டுருக்காங்க. இந்த சிலை கடையில் தான் வெட்டுவாங்க கடை வெட்டுறது. இது பாருங்கெல்லாம் கடை வந்து தயாராக இருக்குது, வெட்டிட்டாங்க பாருங்கள். எப்படி துடிச்சிட்டு இருக்கு பாருங்கள். இங்கே தான் வந்து கடை வெட்டுவாங்க. கடை வெட்டிட்டு இங்கே மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கருப்புசாமி இருப்பார், அவர் வணங்கிட்டு போயிட்டுருங்க. இங்கே வந்து கடை வெட்டுறதுலாம் காணிக்கலாம் எதுவும் கிடையாது. நீங்கள் உங்களால் முடிஞ்சது உங்கள் உண்டியில் போடலாம். சில கோயிலில் வந்து ஒரு கடை வெட்டுறதுக்கு இவ்வளோ பைசான்னு சொல்லிட்டு வசூல் பண்ணுவாங்க. இங்கே அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. நீங்கள் கடை வெட்டுறவங்க உங்களால் முடிஞ்சு வேண்டதை வந்து நீங்கள் காசு உள்ளே போடலாங்க. இந்த சாமிக்கு மேலே தான் இருக்கிற கருப்பு சாமி. எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கடை வெட்டுவாங்க. நிறைய கடை வந்து வெயிட்டிங்கில் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குற காட்சி பார்த்தீங்கன்னா கருப்புசாமி வந்து குறி சொல்ல போகிறாருங்க. குறி சொல்கிறத கேட்கறதுக்காக வந்து ஜனங்கள் எல்லாம் மக்கள்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ நம்மளும் அங்கே தாங்க போய் உட்கார போகிறோம். பாருங்கள் கருப்புசாமி எப்படி பேசுறாருன்றதை நீங்கள் பார்க்கலாம் வாங்க.
பெரியோரு குமார் எங்க இருந்தாலும் ஆலயத்துக்கு, பெரியோரு குமார் ஆலயத்துக்கு முன்னால வரவும். குமார் வெள்ளை குமார் ஈரோடு கமிட்டி.
நல்ல சிவம் எங்கிருந்தாலும் சாமி கும்பிடுறவா. நல்ல சிவம், நல்ல சிவம் எங்கிருந்தாலும் வரவும். நல்ல சிவம் எங்கிருந்தாலும் ஆலயத்துக்கு வரவும். நல்ல சிவம் சாமி கும்பிடுறவா, சாமி கும்பிடுவா.
தம்பி அரண்மனைக்கு விக்கி எங்கிருந்தாலும் ஆலயத்துக்கு வரவும். வெள்ளோடு குமார் எங்கிருந்தாலும் ஆலயத்துக்கு வரும். கத்தரோடு நேரம் ஆகிவிட்டதால் வெள்ளோடு குமார் எங்கிருந்தாலும் ஆலயத்துக்கு வரவும். மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்துகிறோம். வெள்ளோடு குமார் தம்பி வெள்ளோடு குமார் எங்கிருந்தாலும் ஆலயத்துக்கு வரவும். யாரும் ஆலயத்துக்கு மேல சாமிக்கு யாரும் இங்க மேல இருக்காங்க. சாமியை தவிர யாரும் மேல இருக்காதீங்க. தயவு செய்து சொல்றேன், சாமிக்கு மேல யாருமே இருக்காதீங்க. சாமியை தவிர மேல யாரும் இருக்கக்கூடாது. சாமி வந்து கஷ்டப்படுவாரு. எல்லாரும் தயவு கீழே இறங்கி வாங்க. எல்லாரும் தயவு செஞ்சு கீழே வாங்க. எல்லாருமே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க நின்னீங்கன்னா அதை எப்படி புரிய சொல்ல முடியும்? நல்ல சிவம், நல்ல சிவம் எங்க இருந்தாலும் வாப்பா.
கரெக்டா கட்டளைப்படி உங்களுக்கு எல்லாமே பலிக்கும். நம்பிக்கையோடு இருங்க. குலசாமியை வேண்டிக் கொண்டு, அவங்களுடைய குலசாமியை வேண்டிக் கொண்டு நம்பிக்கையோடு இருங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இது மட்டும் உங்களுக்கு சத்தியமாக உண்மை. ஹலோ, எந்த பிரச்சனையும் இல்லை. எந்த பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை.
மக்களை பார்த்தா அவனோட வேண்டுதல் வச்சு குறி கொடுப்பான். இது வேண்டுதல். அதனால எது வைக்கல, நான் கருப்புசாமியை நம்புறேன், சிலையை நம்பி நான் கும்பிட்டு போறேன். ஏலே உள்ள இருக்கிறது நான் தான்டா, எது நான் தான். அதுக்கப்புறம் அதுக்கு பிள்ளை குட்டி அது நமக்கு வேணும்.
பிள்ளை ஊட்டி நான் ஆனால் நமக்கு ஒரு திருமணம் கொஞ்சம் பிரச்சனை இருக்கு குடும்பத்தில், அடுத்த கேட்டு வந்தேன்.
அனைத்து பக்தர்களும் பயன்படுத்திக்கலாம். யாரும் யாருக்கிட்டையும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. முதல்ல புரிஞ்சுக்கணும், யாரும் யாருக்கிட்டையும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஆகிய நான் என்று கருப்பசாமி பூசாரி கேட்டுக்கொள்கின்றேன்.
கருப்பசாமி மறுபடியும் எந்த ஒரு கருப்பசாமி மறுபடியும்
பிறந்த அண்ணன் அண்ணன் என்ன
தர்மபுரி வேட்டு தர்மபுரி.
நம்முடைய ஆலயம்
இதுல நம்ம வாய் பேச முடியாது. யாரு
இடத்துக்கே வந்திருக்காரு.
யாரும் நீயா வாய் பேச முடியாது? நீ வாய் நல்லா பேசுவேடா.
அந்த இடத்துக்கே அவரை வாழ்த்தி
வாய் பேச முடியாதா? வாய் நல்லா பேச, நான் வாய் பேச முடியாதுன்னு கூப்பிடுறேன்.
கருப்பசாமி அன்னதான
இல்லையா? இல்ல இல்ல.
எங்க அண்ணனை வாழ்த்தி மறுபடியும் இந்த பணி தொடர்ற வரைக்கும், ஆயுள் காலம் முழுவதும் தொடர்ற வரைக்கும்
கருப்பசாமி அடுத்து எந்த ஒரு அப்படியாப்பா?
நம்ம மாட்டுக்கார சார்பாக
சரி.
43வது ஆண்டு
அந்த திருவிளக்கு பூஜைக்கு எல்லா பொருளுமே நீங்களே ரெடி பண்ணிக்கிறோம். குத்து விளக்கு எல்லா விளக்கும்.
நல்ல சிவம் எங்க இருந்தாலும் வண்டிட்ட நல்ல சிவம் எங்க இருந்தாலும் வண்டிகிட்ட வா. நல்ல சிவம் எங்க இருந்தாலும் வண்டிகிட்ட வா. நல்ல சிவம் எங்க இருந்தாலும் வண்டிகிட்ட வா.
அந்த திருவிளக்கு வீட்டுக்கு அலங்காரம் திரு மாங்கல்யம் பெண்களுக்கு சீராதாரம். திருவிளக்கு வீட்டுக்கு அலங்காரம் திரு மாங்கல்யம் பெண்களுக்கு சீராதாரம்.
அப்படிதான் நானே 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 நானே.